தவெகவுக்கு இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துல கிடைத்திருக்கக்கூடிய இந்த தீர்ப்பு அப்படின்றது வெற்றி கிடையாது. உண்மையா நான் அழுத்தி சொல்றேன், இது தவெகவுக்கு கிடைத்த வெற்றி கிடையாது. இது இந்த வழக்குக்கு அடுத்து நீதி கிடைப்பதற்கான முதல் படியை வெற்றிகரமாக எடுத்து வைத்திருக்கு அப்படின்னு வேணா நம்ம எடுத்துக்கலாம். தவெகவுக்கு உண்மையான வெற்றி 2026 காத்திருக்கிறது. அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நேற்று இரவு 11 மணிக்கு தான் கரூர், அங்க இருந்து கரூர் மண்ணில இருந்து கிளம்பி ஊருக்கு வந்தேன். அங்க இருந்த அனைத்து அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களையும் தமிழ்நாடு இளைஞர் கட்சி சார்பாக நேர்ல சந்திச்சு அவருடைய ஆதங்கங்களை நாங்க தூக்கி சுமந்துக்கிட்டு அவங்களுக்கு எங்களுடைய ஆறுதல்களை தெரிவிச்சு பக்கத்துணையா நாங்க எப்பவுமே இருப்போம் அப்படின்றத சொல்லி அவங்க கிட்ட பேசி நிறைய வலிகள் நிறைய கண்ணீர்களை சுமந்து வந்து நேற்று இரவு பயணம். பல இரவுகள் இந்த கரூர் விஷயத்தினால தூக்கம் கலைந்திருந்தாலும் நேத்தும் வந்து தூக்கத்தை கலைந்த ஒரு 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 நிகழ்வா இது வந்து இருந்தது. உண்மையிலேயே பல குடும்பங்களை பார்க்கும்போது என்னுடைய குடும்பத்தை வந்து நான் கம்பேர் பண்ணி இது இப்படி இருந்திருந்தா நான் அந்த இடத்துல இருந்தா என்ன எப்படி இருந்திருக்கும், எனக்கு எப்படி கஷ்டமா இருந்திருக்கும் அப்படின்ற ஒரு ஃபீலை வந்து உண்மையிலேயே குடிச்சிச்சு. இது எத்தனை பேர் அங்க போய் உணர்ந்தீங்கன்னு தெரியல. இன்னைக்கு இங்க வீடியோ போடக்கூடியவங்க, பேசிக்கிட்டு இருக்கக்கூடியவங்க, ஊடகவியலாளர்கள்னு சொல்லி பேசுறவங்க எல்லாருமே வந்து உண்மையிலேயே அங்க போய் நின்னீங்க அப்படின்னா உங்களுடைய பார்வை, உங்களுடைய சிந்தனைகளே வந்து மாறும். நடந்த சம்பவத்துக்கான நீதி அது மட்டும்தான் ஒவ்வொரு குடும்பத்துல இருந்தும் எங்க காதுல ஒலிச்ச ஒரு வார்த்தை. ஏன் நடந்தது, எப்படி நடந்தது, யார் காரணம், இதற்கான நீதி வேண்டும். இதுதான் வந்து எல்லா குடும்பத்துல இருந்தும் பேசினாங்க. பல குடும்பங்களுக்கு நடந்தது என்ன, இப்ப என்ன நடக்குதுன்னு புரியல. அந்த அளவுக்கு பின்தங்கிய ஒரு குடும்பம், பல குடும்பங்களே செதஞ்சு போச்சுங்க. அந்த குடும்பத்துக்கான எதிர்காலம் அப்படின்றது ஒண்ணுமே இல்லை. ஒரு ஒட்டுமொத்த குடும்பமுமே வந்து இந்த சம்பவத்துல முடிஞ்சிருக்கு. இதற்கு இங்கே இருக்கக்கூடிய ஆளும் தரப்பு நடத்திய நாடகங்கள் இன்றிலிருந்து ஒவ்வொன்றாக பிளக்கப்படும். இன்னைக்கு சன் நியூஸ்ல நம்ம பேச போறோம். அடுத்தடுத்து எல்லா செய்தி ஊடகங்களையும் நம்ம வந்து பேச ஆரம்பிக்க போறோம். இந்த ஒரு நேரத்துக்காக இந்த 15 நாட்கள் இந்த காத்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தருணத்தை உடைக்கிறோம். நாங்க ஓடல, ஒளியல, பதுங்கல, பாயறதுக்கு நேரம் பார்த்து காத்திருந்தோம், பக்குவமா காத்திருந்தோம் அப்படின்றத இன்னில இருந்து நீங்க தவெகவுடைய ஆக்ஷனை நீங்க பார்க்கலாம். நிறைய பேருக்கு வருத்தம் இருக்கும், ஏன் இவங்க எல்லாம் பேசல, ஏன் இவங்க எல்லாம் வரல. நம்ம கமெண்ட்ல கூட நிறைய பேர் கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து போட்டிருந்தீங்க. கமெண்ட்ஸ்க்கு பதில் வரலனாலும் எல்லா கருத்துக்களையும் நான் படிக்கிறேன். என்னை திட்டி போடக்கூடியவங்க, விமர்சிக்கக்கூடியவங்க, விஜய் நான் விமர்சிக்கணும்னு கமெண்ட் போடுறவங்க, வாழ்த்துக்கள் சொல்றவங்க, சூப்பர்னு சொல்றவங்க, எல்லா கமெண்ட்டையும் நான் படிக்கிறேன். எல்லாத்துக்கும் கண்டிப்பாக நான் பதில் கொடுக்க வேண்டாம் அப்படின்றதுக்காக இல்லை, இதை பதில் வேற மாதிரி வந்து அது வந்து கொண்டு போகும், பதில செயல்ல காட்டலாம் அப்படின்றதுக்காக அதை நான் பதில வந்து கொடுக்கறது இல்ல. இந்த வழக்கு நம்ம சேனல்ல தொடர்ந்து பாக்குறவங்க, இந்த சம்பவம் முக்கியமா கரூர் சம்பவம் நடந்ததுக்கு பிறகு நம்ம சேனல்ல பாக்குறவங்களுக்கு சட்ட நுணுக்கங்களையும் சிலவற்றை வந்து நான் தெளிவா சொல்லியிருந்தேன். இது எப்படி போகும், இங்க உயர்நீதிமன்றத்தில் நடந்த இந்த வழக்கு தான் இவங்களுக்கு பேக் ஃபயர் ஆகும் அப்படின்றதையும் நான் திரும்ப திரும்ப எல்லா பதிவுலையும் நான் போட்டுட்டு வந்திருக்கேன். நிறைய பேர் என்ன அட்வொகேட்டெல்லாம் கேட்டிருந்தாங்க. இல்லைங்க, நான் இன்னைக்கு தான் நான் டிகிரி முடிச்சிருக்கேன். ஆக்சுவலா இன்னைக்கு தான் ரிசல்ட் வந்திருக்கு. முதல் டிகிரி இப்பதான் முடிச்சிருக்கேன். பிஏ பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் போட்டிருந்தேன். அடுத்து லா போட போறேன். அட்வொகேட்டெல்லாம் கேட்டிருந்தீங்க, சட்டம் படிக்க போகிறேன் அப்படின்றதையும் சொல்றேன். அடுத்த வருஷம் தான் அது போ அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ வந்து இது எல்லாத்தையும் கடந்து வந்துகிட்டு இருக்க எல்லாருமே இப்போ வந்து மெசேஜஸா கமெண்ட்ஸா நிறைய பேர் வந்து எனக்கு வாட்ஸ்அப்ல வந்து அனுப்பிட்டே இருக்காங்க. பிரதர், இந்த வீடியோல நீங்க சொன்னது பக்காவா நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் போட்டிருந்தீங்க. இது வந்து நம்ம சொல்லி நடந்ததா இல்ல, என்ன நடக்கும் உண்மையிலேயே, இப்படி போனா இது நடக்கும் அப்படின்றத ப்ரிடிக்ட் பண்ணுவோம் இல்லையா, அந்த ஒரு அசஸ்மெண்ட் தான். பொலிட்டிக்கலா இது எப்படி போகும், சட்டப்படி எப்படி போகும் அப்படின்றத ரொம்ப தெளிவா நம்ம இதுக்கு முன்னாடி நடந்த வரலாறுகளை பார்த்து அரசியல் படிச்சதுனால ஓரளவுக்கு தெளிவுபடுத்த முடிஞ்சது. அந்த தெளிவின் ஒரு விளைவா இன்னைக்கு வந்த தீர்ப்பையும் நம்ம ரொம்ப டீகோட் பண்ண வேண்டியதில்லை. இன்னைக்கு சேனல்ல நிறைய விஷயங்கள் நம்ம பேசுவோம், நிறைய சேனல்ஸ்ல நம்ம பேச ஆரம்பிக்க போறோம். டைம்ஸ் ஆஃப் இந்தியால இன்னைக்கு ஒரு இன்டர்வியூ இருக்கும். ஸோ இப்படி வந்து ஒவ்வொருத்தையும் வந்து நாங்க டீகோட் பண்றோம். முக்கியமா இன்னைக்கு வந்து அந்த ஜட்மெண்ட் காப்பி உயர்நீதிமன்றத்துக்கு எந்த மாதிரியான கேள்விகள் வச்சிருக்காங்க, நீதிபதிக்கு எந்த மாதிரி கேள்விகள் வச்சிருக்காங்க, அரசுக்கு எந்த மாதிரி கேள்வி வச்சிருக்காங்க, உச்ச நீதிமன்றம் அமைக்கப்பட்ட SIT என்ன, சிபிஐக்கு ஏன் மாற்றப்பட்டது அப்படின்ற முழு தகவலையும் நம்ம வந்து டீகோட் பண்ணலாம் கண்டிப்பா. இந்த பதிவு முதல் முதல்ல தாவேகாவினருக்கு, தவெக தொண்டர்களுக்கு, தோழர்களுக்கு, நண்பர்களுக்கு சொல்ல வேண்டியது என்னன்னா, இது வெற்றி அல்ல, கொண்டாட்டப்படக்கூடிய ஒரு நேரமும் அல்ல. அடுத்தடுத்து செயல்ல இறங்க போற நேரம். முக்கியமா ஆதவ் அர்ஜுனா வந்து அண்ணன் வந்து பேசிட்டு இருக்கும்போது சொன்னாரு, அந்த 41 குடும்பங்களையும் தத்தெடுக்கக்கூடிய ஒரு வேலையை வந்து செய்ய போறோம், அவங்க வாழ்க்கை முழுக்க அவங்களோட தான் நம்ம பயணிக்க போறோம் அப்படின்றதையும் குறிப்பிட்டிருந்தாரு. இது உண்மையிலேயே வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். பினான்சியலா அப்படின்றது கிடையாது, அந்த குடும்பத்துக்கு ஒரு ஆதரவு அப்படின்ற ஒரு தளத்துல நின்று பாத்தீங்க அப்படின்னா அது எவ்வளவு முக்கியம். நான் களத்துல இருந்து பார்த்துட்டு வந்தவனுக்கு எனக்கு ஒரு குறிப்பு, அந்த ஒரு வார்த்தையை கேட்கும்போது இதை தான் நான் மனசுல வச்சுக்கிட்டே இருந்தேன், இதை செஞ்சா நல்லா இருக்கும் விஜயன் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அதை அவங்க வந்து காட்டியிருக்காங்க. சோ இதுதான் வந்து வரவேற்கத்தக்க விஷயம். இது கொண்டாட்டத்துக்கான நேரம் கிடையாது, கண்டிப்பா சொல்றேன். இதற்கு பிறகு தேர்தல் முடிவு வரை உங்களுக்கு கொண்டாட்டம் அப்படின்றது தேவையில்லை. இது வரைக்கும் கொண்டாட்டமா தளபதியை பாக்குறதுக்கு, தலைவரை பாக்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் கொண்டாட்டமா போவோம்ல, கொண்டாட்டமா போக கூடாது. இந்த 41 உயிருக்கும் நீதி கிடைக்கணும் அப்படின்ற ஒரே ஒரு வைராகியத்தை மனசுல வச்சுக்கிட்டு போகணும். ஒவ்வொருத்தரும் அடுத்து இந்த ஆட்சியில நடக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் குரல் கொடுக்கணும். ஏற்கனவே வந்து பார்த்திருப்போம், நிறைய அறிக்கைகள் வராது, நிறைய விஷயங்களுக்கு பேச மாட்டாங்க, செலக்டிவா பேசுறாங்கன்ற விமர்சனங்கள்லாம் இருக்கு. ஒவ்வொரு சின்ன சின்ன நிகழ்வுலையும் தளபதி தான் பேசணுன்றது இல்ல, நீங்க உங்க ஏரியால இருக்கக்கூடிய பிரச்சனை, உங்க பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசுங்க. நிறைய நம்ம இப்ப வேலூர்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், மக்கள் தேவைகள், இது எல்லாத்தையுமே காணொலிகளா போட்டுட்டு இருக்கோம். அந்த காணொலியில நிறைய பேர் சொல்றாங்க, சூப்பர் பிரதர், இந்த மாதிரி நாங்களும் பண்றோம் அப்படின்னு சொல்லி நிறைய இடத்துல நிறைய பேர் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு என்ன சொல்றது, இந்த ஒரு 2026 தேர்தல் யங்ஸ்டர்ஸுக்கு பொலிட்டிக்கலா ஒரு மிகப்பெரிய ஒரு மூவ்மெண்ட்டை கிரியேட் பண்ணிருக்கு.
சுதந்திர போராட்டம் தேவைன்னு ஒரு மூவ்மெண்ட் ஒரு இடத்துல கிரியேட் ஆகுது இல்லையா, அந்த மாதிரி இங்க அரசியல்ல இருந்து நம்மளுக்கு சுதந்திரம் வேணும், நேர்மையான அரசியலை திரும்ப நம்ம விதைக்கணும் அப்படின்ற ஒரு மூவ்மெண்ட் ஸ்டார்ட் ஆயிருக்கு. இது ஒரு பேர் இயக்கமா மாறணும். இளைஞர்கள் நினைத்தால் எதையும் சாதிக்க முடியும்னு பல சாதனைகள் நம்ம பண்ணி காட்டியிருக்கோம். அரசியல்லையும் இன்னைக்கு இளைஞர்கள் உள்ள வந்தா, இன்னைக்கு பக்குவம் இல்ல தற்கூரிகள்னு பேசுற சில வாய்கள்லாம் நம்மளால வாய் மூட வைக்க முடிஞ்சது. இந்த 15 நாள் நம்ம பேசாம இருந்த பயத்தினால ஓடிட்டோம் நிறைய பேர் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதற்கெல்லாம் பதிலடி நீதிமன்றம் மூலமாக கொடுத்துட்டு இருந்த வரேன் அப்படின்னு வந்துகிட்டு இருக்காங்க எல்லாரும். பதில் தர தயாராக இருங்கள். நீங்க பேசினதெல்லாம் மாற்றி இப்ப பேச ஆரம்பிக்க போறீங்க, வேறு மாதிரி பேச ஆரம்பிக்க போறீங்க, இல்ல நான் பேசவே இல்லைன்னு சொல்ல போறீங்க. இதெல்லாம் நடக்கும். அந்த நடக்கிற விஷயங்களையும் கண் கூட பார்க்க தான் போறாங்க மக்கள். இத்தனை நாட்களாக நீங்க வைத்த பொய் விமர்சனங்கள், பிரச்சாரங்கள் தவிடு பொடி ஆக்கப்படுறதுக்கு வந்தாச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் என்ன கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டுல இந்த கரூர் சம்பவத்துல அரசியல் செய்யாத ஒரே அரசியல் கட்சியாக நான் தவெகவை நான் பாக்குறேன். நாங்க கூட நேர்ல போய் பார்த்துட்டு எல்லார்கிட்டையும் வந்து பேசிட்டு இந்த மாதிரி இருக்கு, ஏதாவது இருந்தா எங்களை கூப்பிடுங்க, நம்ம வந்து எல்லா குடும்பத்தையும் பார்த்துட்டு வந்துட்டோம். ஆனா இந்த மரணத்துல அரசியல் செய்யாத ஒரே கட்சியா ரொம்ப பக்குவமா பொறுமையா நீதி கிடைக்கணும், அவங்களுக்கு எப்ப ஆதரவு தேவை அப்ப போகணும் அப்படின்ற ஒரு பக்குவத்தோட அவங்க போயிருக்காங்க. முக்கியமா இந்த 16 நாளா ஏன் அவங்க பேசல, அவங்கள பார்க்க விஜய் நான் ஏன் போகல அப்படின்னும் போது, நாங்க போனதுக்கு அப்புறம் ஒரு விஷயத்த வந்து உணர்ந்தோம். பல வீடுகள்ல எங்களால இறந்தவரோட புகைப்படத்தை கூட பார்க்க முடியல. ஏன்னா புகைப்படம் வைக்கல, 16 நாளுக்கு அப்புறம் வைப்பாங்க, 30 நாளுக்கு அப்புறம் வைப்பாங்கன்னு சொல்லி ஒவ்வொரு வீட்லயும் ஒரு ஒரு சாங்கியங்கள். புகைப்படம் இல்லாம மாலையை வந்து நம்ம கையில கொடுத்துட்டு அஞ்சலி செலுத்திட்டு வர மாதிரியான ஒரு நிகழ்வு இது வேண்டாம் அப்படின்ற மாதிரி அவங்க நினைச்சிருக்கலாம் அப்படின்னு தோணுது. ஸோ நாங்க அது களத்துக்கு போனதுக்கு அப்புறம் எங்களுக்கு தெரியுது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இதெல்லாம் பேசுறதுக்கு யார் வருவா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தீங்க. ஆர்டர் வந்துருச்சு, இறங்குறோம் களத்துல. இதற்கு பிறகு ரொம்ப பொறுமையா இவங்க ட்ரிகர் பண்ணக்கூடிய விஷயங்களுக்கு நம்ம ட்ரிகர் ஆகாம நம்மளை கோவப்படுத்தணும் அப்படின்ற ஒரே எண்ணத்தோடு தான் ஒட்டுமொத்த மீடியாவும் செயல்பட போகுது. டிபேட்ஸ்ல போக போற எல்லாரும் ஒரு விஷயத்தை கவனமா வச்சுக்கணும். என்ன வலி இருந்தாலும் கோபம் இருந்தாலும் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு வெளியே வரக்கூடிய வார்த்தைகள்ல ரொம்ப கண்ணியமும் ரொம்ப பொறுமையும் நிதானமும் தேவை அப்படின்றத நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கேன். எனக்குமே நான் அதை அடிக்கடி சொல்லிக்கிறேன். கோவத்துல நிறைய வார்த்தைகள் நானுமே விட்டுருவேன். பொறுமை பொறுமை, நம்மளை கோவப்படுத்துறதுக்காக தான் அவன் அந்த கேள்வி கேட்கறான், அதற்கு பதிலை மட்டும் சொல்லுவோம், நம்மளுடைய ஆதங்கத்தை கொட்ட வேண்டாம் அப்படின்றத நான் எனக்குள்ளே நிறைய விஷயம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ அதை நம்ம தொடர்ந்து பார்ப்போம். இந்த காணொலியை பத்தி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. விரைவில் மெயின் ஸ்ட்ரீம்ல சந்திப்போம். நன்றி. நான் உங்கள் VELLORE NKR.